Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதுதான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஜனங்கள் கண்டு கொள்ள போகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களோடு ஒரு வாக்குத்தத்தத்தையும் தீர்க்க தரிசனமான வார்த்தையும் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? எடுத்துக்கங்க, உங்க டைரியில நோட் பண்ணிக்கங்க, சரிங்களா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஏசாயா சிக்ஸ்டி ஒன் நைன்.
அவர்கள் சந்ததியானது
அவர்களுடைய சந்ததியானது யாரு? தேவனை நம்பி இருக்கிறவர்கள், தேவனை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறவர்கள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள். அந்த சந்ததியானது ஜாதிகள் நடுவில், எல்லா ஜனங்கள் மத்தியிலும்
ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது
அவருடைய சந்தானம் தலைமுறை தலைமுறையானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்குமா?
ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
எப்படி அறியப்பட்டிருக்கும் பாருங்க. நம்ம தேவனை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு குடும்பம் நம்மளை வெறுத்திருக்கலாம். நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டதுனால நம்முடைய குடும்பத்தார் இனத்தார் எல்லாம் நம்மளை வெறுத்திருக்கலாம். நல்லது கெட்டது கூப்பிடாம இருந்திருக்கலாம். என் அன்பானவர்களே, நம்ம நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறபடினாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம வீட்டாரே நமக்கு சத்துருவா மாறிடுவாங்க. ஏன்னா நம்ம தேவனை உறுதியா அவரை மாத்திரம் நேசிக்கிறோம்ல, அவரை மாத்திரம் பிடிச்சிருக்கிறோம்ல, அவர் தான் நமக்கு எது தேவையானாலும் அவரை தான் கேட்குறோம். நமக்கு பணம் வேணும்னாலும் அவரை தான் கேட்குறோம். நம்ம வீடு கட்டணும்னா ஆண்டவரை தான் கேட்குறோம். நமக்கு வேலை வேணும்னா ஆண்டவரை தான் கேட்குறோம். நம்ம யார் காலையும் போய் விழுறதில்ல, அப்பா எனக்கு செய்யுங்க, அம்மா இதை செய்யுங்க நம்ம கேட்குறதும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டார யோசிப்பாங்க, என்னடா இவன் நம்மக்கிட்ட வராமல் இருக்கிறானே, என்ன இவ பார், எவ்வளோ இது பார் அப்படின்னுவாங்க. அதல்ல, நம்ம தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட இருக்கிறோம். இந்த சந்ததியை தான் ஆண்டவர் வேறு பிரிச்சிருக்கிறார். அப்போ நான் தனியாக எடுத்து நம்மளை வைக்கும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. நம்ம விரோதியாக பார்ப்பாங்க, பொறாமையாக பார்ப்பாங்க, எரிச்சலோடு பார்ப்பாங்க. வேலை ஸ்தலத்துலேயும் வீட்டிலையும் எங்கே போனாலும், ஸ்கூலில் கூட, காலேஜஸில் கூட, ஸ்போர்ட்ஸில் இருந்தால் நீங்கள் நல்ல டேலண்டாக இருப்பீங்க, ஆனால் உங்களை சேர்க்க மாட்டாங்க. லொக்கைய ஒன்றும் இல்லாமல் இருக்கிறான் பாருங்க, அவனை சேர்த்துடுவாங்க. அப்படி தான் நம்மளை அப்படியே ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்டு இருப்போம். ஆண்டவர் அந்த தனிமைப்படுத்த பிள்ளைகளை தான் தனக்குன்னு வச்சிருக்கிறார். இவர்கள் என்னுடைய ஜனங்கள், இவர்களை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்னு அப்படியே நம்மளை கொண்டு வந்து அழகா தூக்கி வைக்கிறார் பாருங்க, மேன்மையை வைக்கிறார் பாருங்க. வாசிங்க அந்த வசனத்தை.
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
அவருடைய சந்ததியானது ஜாதிகள் நடுவிலும் அவருடைய சந்தானமானது அறிய எப்படின்னு அறியப்பட்டிருக்கும், அதுதான் முக்கியம். அடுத்தது வாசிங்க.
அவர்களை பார்க்கிற யாவரும்
அவரை பார்க்கிற, அதாவது தள்ளப்பட்டவர்கள், என்னால ஒதுக்கப்பட்டான் இவன், என்னால் இவனை நம்ம கண்டுக்கவே இல்லையே, இவன் நல்லது கெட்டு கூப்பிடலையே, இவனை தள்ளி வச்சிருக்கிறோமே, இந்த பிள்ளை தள்ளி வச்சிருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்து வாசிங்க.
அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
ஹல்லேலூயா. அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அறிந்து கொள்வார்களா? எந்த மனுஷனும் உதவி செய்யல, அப்பா அம்மா கொடுத்து நம்மளை பெரிய ஆளா ஆக்கல, யாரோ நமக்கு என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணி இந்த வேலை கிடைக்கல, கர்த்தரால் மாத்திரம்தான். ஹல்லேலூயா. Only by God. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில யார் நன்மை செய்யறது? யார் நமக்கு கொடுக்கிறது? யார் நம்முடைய பண தேவைகளை சந்திக்கிறது? யாரு? கர்த்தர் தானே. எந்த குடும்பம் நம்மளை ஆசீர்வதிக்குது? கர்த்தர் சொல்லாம நம்ம யாரும் காணிக்க கொடுக்கறது இல்லை. கர்த்தர் சொல்லாம நம்மளை யாரும் ஆசீர்வதிக்கிறது இல்லை. அப்போ பாருங்க, ஒதுக்கப்பட்ட நம்ம, தள்ளப்பட்ட நம்ம, இந்த ஜனங்களால இந்த சமுதாயத்தினால நம்மளை அப்படியே ஓரம் கட்டப்பட்ட நம்ம தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து, யார் நம்மளை ஒதுக்குறானோ அவன் பார்க்கறான், ஏய் நம்ம ஒதுக்குன பையன்பா, நம்ம ஒதுக்குன ஆளுப்பா, இவனாப்பா இவ்வளவு பெரிய ஆளாயிட்டானே, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், அவன் ஜெபிக்கிறான்ப்பா, அவன் ஆலயத்துக்கு போறான்ப்பா, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லுவாங்களாம். கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்கு உள்ள இருக்கிறது எல்லாமே கர்த்தர் கொடுத்தது தான். நம்ம வச்சிருக்கிற வீடு, காரு எல்லாமே கர்த்தர் கொடுத்தது தான். புரியுதுங்களா? யாரும் நம்மளை தூக்கி விடலை, கர்த்தர் தான் நம்மளை தூக்கி கொடுத்துருக்காரு. கர்த்தர் மூலியமா தான் நமக்கு ஒத்தாசை வந்திருக்குது. எல்லாமே கர்த்தர் தான். அந்த கடைசி பகுதி திருப்பி வாசிக்கலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது.
அவர்களை பார்க்கிற யாவரும்
அவர்களை பார்க்கிறவர்கள், தள்ளப்பட்ட ஒதுக்கப்பட்டவன் பார்க்கிற யாவர்களும்
அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அறிந்து கொள்வார்களாம்.
ஆசீர்வதிக்கப்பட்ட அறிந்து கொள்வார்கள்.
நம்மளாம் எப்படியா? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. ஹல்லேலூயா. இனிமே யாருங்க நமக்கு வேணும்? கர்த்தரே நம்மளை ஆசீர்வதிக்கிறார். இப்ப நீங்க யாரு? ஆண்டவர் தீர்க்கதரிசனமா சொல்றாரு, நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. அப்ப இனிமே யா நீங்க மனுஷன்ட்ட தேடாதீங்க. இவன் கொடுப்பானா அவன் கொடுப்பாங்களா, அந்த அவர் ரெக்கமெண்ட் பண்ணுவாரா இவர் ரெக்கமெண்ட் பண்ணுவாரான்னு எங்கேயும் போகாதீங்க. Will pray. நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எந்த மனுஷனால் அல்ல, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். எந்த மனுஷியால் அல்ல, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காய் கால வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்று அறிய போறதுக்காய் ஸ்தோத்திரம். யார் எங்களை வெறுத்தாங்களோ, யார் எங்களை தள்ளி விட்டாங்களோ, யார் எங்களை அவமானப்படுத்தினார்களோ, எந்த இடத்துல நான் தலை குனிஞ்சு நடந்தோனோ அந்த இடத்துல ஆண்டவரே யார் மூலியமா நான் அவமானப்பட்டனோ அவர்கள் மூலியமாகவே, யார் மூலியமா நான் தள்ளப்பட்டனோ அவர்கள் மூலியமாகவே, யார் மூலமா என்னை ஏளனமா பேசினார்களோ அவர்கள் மூலியமா, அவர்கள் வாயிலிருந்து இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்ல போறாங்க. எந்த ஆபீஸ்ல எனக்கு குழி நோண்டினாங்களோ, எந்த ஆபீஸ்ல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் பிளான் போட்டார்களோ அவர்கள் வாயிலிருந்து இவர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லணும். கர்த்தர் அப்படி சொல்ல போ வைக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து மேன்மையை வைத்தருளும் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் எப்பொழுதும் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.